It's about சினிமாவில் இந்த இப்படி என்ன மனுஷன் வந்து பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, cook with comali season five வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் செகண்ட் வாரம். So episode three and four வந்து வெளியாக போ இருக்குது. அதுக்கான ஒரு ப்ரோமோ ஆல்ரெடி வந்து ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்து பார்த்துருந்தோம். அதில் வந்து ஆல்ரெடி நம்ம ஒரு சர்ப்ரைஸ் வந்து பார்த்துருந்தோம். என்ன அப்படின்னா வந்து புதுசாக வந்து ஒரு கோமாளி வந்து உள்ளே என்ட்ரி கொடுக்குறாங்க. ஆல்ரெடி ஒரு பத்து கோமாளி வந்திருந்தாங்க ஃபர்ஸ்ட் டூ எபிசோட்ஸ்க்கு. இப்போது அவங்க கூட சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கோமாளியை வந்து உள்ளே வந்து இறக்குறாங்க. யார் அப்படிங்கிறத ஆல்ரெடி நம்ம பார்த்துருந்தோம். ஸோ thangadurai வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ஒரு கோமாளியாக வந்து உள்ளே வர்றதை வந்து பார்க்க முடியுது. ஸோ ஃபர்ஸ்ட் அவர் இல்லை அப்படிங்கும் போதே வந்து எல்லாருமே வந்து ஏன் thangadurai இல்லை அப்படிங்கிற ஒரு கொஷின் இருந்தது. ஸோ இப்போது வந்து பார்த்திங்கன்னா அவர் உள்ளே என்ட்ரி கொடுத்துட்டாரு. இப்போது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு புதிய கோமாளி வந்து பார்த்திங்கன்னா உள்ளே என்ட்ரி கொடுக்க இருக்கிறாரு. ஸோ இவர் எத்தனை பேருக்கு முன்னாடியே தெரியும் தெரியல. ஸோ அதே விஜய் டிவியில் வந்து கனா காலம் காலங்கள் டூ சி சீரியலில் வந்து நடிச்சிருக்காரு. அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக வந்து அன்னபூர்ணி படத்துலேயும் வந்து நயன்தாரா கூட வந்து அந்த ஒரு படத்தில் வந்து ஒரு சின்ன கேரக்டர் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ இப்போது வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு வந்து ஒரு கோமாளி வாய்ப்பு வந்து குக் வித் கோமாளியில் வந்து கிடச்சிருக்கு. யார் அந்த பர்சன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Thidiyan அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர். ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா அவரோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அவரே வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி நான் வந்து ஒரு கோமாளியாக வந்து வரப்போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவரே வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் மாதிரி வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இவர் வந்து எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு கோமாளிகள் டோட்டலாக. ஸோ இவங்க ஷஃப்லாய் ஷஃப்லாய் வந்து யார் டேட்ஸ் இருக்கோ அவங்க வருவாங்க அப்படிங்கிறது தான் நினைக்கிறேன். பட் இப்போதைக்கு இவங்க ரெண்டு பேரும் உள்ளே புதுசாக வந்து வந்திருக்காங்க. ஸோ இன்னும் யாரெல்லாம் வரப்போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ நீங்கள் எவ்வளோ எக்ஸைட்டடாக வந்து குக் வித் கோமாளிக்கு வெயிட் பண்ணுறீங்க? அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம், இன்னொரு பக்கம் டாப்பு குக்கு டூப்பு குக்கு அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கண்டஸ்டன்ஸ் லிஸ்ட் பார்க்கும்போது வந்து பயங்கர பெருசாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. வடிவேல் சாரோட நேமெல்லாம் வந்து அடிப்படுது. இப்போ ஆல்ரெடி வந்து ஒரு ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டண்ட் மாஸ்டர் வந்து உள்ளே இறக்கியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு காம்படிஷன் வந்து போகுது. ஸோ எங்கே போய் முடியுது, யார் நல்லா ஒரு பெரிய வைரல் ஆகுறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி எல்லாம் ட்ரெண்டிங்கான and cook with comali updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அஸ். பை.